Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருப்பதி ரத சப்தமி எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று திருப்பதியில் ரத சப்தமி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. திருமலையில் இந்த ரத சப்தமியை மினி பிரம்மோற்சவம் என்றும் திருமலையில் அழைக்கிறார்கள். அதற்கான காரணம், அன்றைய தினம் உற்சவரான மலையப்பர் ஏழு வாகனங்களில் மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். பிப்ரவரி நான்காம் தேதி அதிகாலை ஐந்து முப்பது மணி முதல் எட்டு மணி வரை சூரிய பிரபை வாகனத்தில் மலையப்பர் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இதனை அடுத்து ஒன்பதிலிருந்து பத்து மணி வரை சின்ன சேஷ வாகனத்தில் பவனி வருவார். பதினொன்றிலிருந்து பனிரெண்டு மணி வரை கருட வாகனத்தில் பவனி வருவார். மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு மணி வரை அனுமன் வாகனத்திலும் உற்சவர் மலையப்பர் நான்கு மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இதனைத் தொடர்ந்து மதியம் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை சக்கர ஸ்நான நிகழ்ச்சி நடைபெறும். இதனை அடுத்து மாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி வரை கற்பக விருட்ச வாகனத்திலும், மாலை ஆறிலிருந்து ஏழு மணி வரை சர்வ பூபால வாகனத்திலும், நிறைவாக இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சந்திர பிரபை வாகனத்தில் மலையப்பர் சுவாமி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.